இன்றைக்கான எபிசோடில் அஜய் ஒரு ஃபைலை விஜய்க்கு தெரியாமல் ஒழிச்சு வச்சிடுறாங்க. காவேரிட்ட வந்து அஜய் கேட்டுட்டு இருக்காங்க, அண்ணன் அந்த ஃபைலை கணக்கு தேடிருக்காங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் அதை பார்த்துறாங்க, எதுக்கு காவேரிட்ட சத்தம் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட கொடுத்து சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு காவேரி அஜய்கிட்ட சொல்கிறாங்க. இல்லை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு அஜய் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து வேலை பார்க்குற இல்லைங்க சொல்லிட்டு தான் போனாங்க வந்துட்டு அந்த ஃபைலை எடுத்து வந்துடுறாங்க. தேவையில்லாமல் அஜய் வந்து அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி விஜய் வந்து இந்த மாதிரி காவேரி கத்துற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி காவேரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா யமுனாக்கு வந்து ஒரு இதில் வந்து அட்மிஷன் போட்டுறாரு நிவின் 1.5 லட்சம் கட்டி. வீட்டில் கேட்டால் என்னன்னு சொல்லி வீட்டில் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து வீட்டுக்கு கட்டில் கொடுத்தனால கங்காவும் குமரன்னு பார்த்த கட்டில் வந்து கேன்சல் பண்ண போயிருப்பாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் கேன்சல் பண்ணிடுவாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி அஜய் நிச்சயதார்த்தத்துக்கு வந்து கோயிலில் வர வச்சிருப்பாங்க. அஜயோட குடும்பமும் பசுபதியோட குடும்பமும் எல்லாருமே கோயிலில் வந்து ரெடியாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா விஜய் எல்லாருமே வருவாங்க. விஜய் வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கை காட்டிட்டு கார் கதவை திறக்கிறாரு. நம்ம உள்ள காவேரி கெத்து இறங்கி வராங்க. இதை பார்த்தோன்னே பசுபதிக்கு செம்ம காண்டாகுது. அடுத்து நடக்கணும் எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.